வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டு உங்கள் தமிழா இன்றைக்கி நான் ட்ரெயில் நம்பர் பார்த்தலாம் ஃபஸ்ட்டு ட்ரை நம்பர் முந்நூற்றி அறுபத்தஞ்சு செகண்ட் ட்ரை நம்பர் தொள்ளாயிரத்தி பதினொன்று ட்ரெயில் நம்பரேஜ் கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பரை கெஸ் பண்ணிக்கோங்க கேரளா லாட்டி இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கி ரிசல்ட்டு நூற்றி எண்பத்தி ஒன்று எழுநூற்றி தொண்ணூறு எழுநூற்றி தொண்ணூறுக்கு நம்ம பிசி பஸ் போடுறோம் சைபர் கொடுத்துருந்தோம் சைபர் நமக்கு போர்டு மாறாமல் சி போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றியை நம்ம வாங்கியிருந்தோம் பிசி பெஸ்ட் போர்டில் சைபரை பார்த்து நீங்கள் வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு அந்த பெண்டிங் டார்கெட் நம்ம கொடுத்துருந்தோம் நம்ம கொடுத்த டார்கெட்டில் எதுவுமே பாஸ் ஆகலை ஸோ இன்றைக்கி எழுநூற்றி தொண்ணூறு ரிசல்ட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க பி போர்டில் ஒன்பது நம்பர் வந்து பதினாலு நாளாக ஓப்பன் ஆகாமிச்சு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் ஆயிடுச்சு ஒம்பது நம்பர் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி தொண்ணூறு ரிசல்ட்டுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் ஆயிருக்குன்னு ஆனால் பவரில் மிஸ் ஆயிடுச்சு நம்ம சைபர் கொடுத்துருந்தோம் அதாவது அறுபது சைபர் ஆறு இருபது சைபர் ரெண்டு சைபர் அஞ்சு ஐம்பது அப்படிங்கிற மாதிரி நம்ம கொடுத்துருந்தோம் ஆனால் எழுநூற்றி தொண்ணூறு ரிசல்ட்டுக்கு நமக்கு வந்து மேட்ச் ஆகலை இன்றைக்கி ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு என்ன பிசி பெஸ்ட் போர்டு நம்ம கொடுத்துருந்தோம் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் என்ன நம்பர் கொடுத்துருந்தோம் அஞ்சு அதுக்கு பவர் சைபர் கொடுத்துருந்தோம் கண்டிப்பாக இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பர் வரும் தில்லுக்கு துட்டாக கிடைக்கும் போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் நான் சொல்லியிருந்தேன் எழுநூற்றி தொண்ணூறு ரிசல்ட் நீங்கள் பார்த்துருப்பீங்க சைபர் பார்த்துட்டிங்க நமக்கு சீ போர்ட்டில் போர்டு மாறாமல் ஒரு அற்புதமான வெற்றி பிசி பெஸ்ட் போர்டை பார்த்து நீங்கள் சீ போர்ட்டில் சைபர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்ம் த்ரீ டிஜல் கொடுத்துருந்தோம் இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா பிசி மிஸ்ஸிங் தான் இன்றைக்கி எழுநூற்றி தொண்ணூறு ரிசல்ட்டு பிசி தொண்ணூறு ஓகேங்க நம்ம வந்து கொடுத்திருந்தோம் ஒரு அறுபது கொடுத்துருந்தோம் ஒரு இருபது கொடுத்துருந்தோம் ஒரு ஐம்பது கொடுத்துருந்தோம் ஆனால் வந்தது தொண்ணூறு பிசி இன்னைக்கு வந்து மிஸ்ஸிங் தான் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஒர்க் தமிழாக கேரளா இல்லாட்டி இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காரம்யா ஏழுநூத்தி பதினொன்று டிரா பண்ண லெக்சிஸை பார்த்துட்டு இருக்கோம் இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட வந்து பெல்லைக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க பெல்லைக்கான பிரஸ் பண்ணும்போது ஆளுங்க பட்டன் வரும் அந்த பட்டனை மறக்காம அமுதி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்து விழுந்துடும் என்னன்னா உங்களுக்கு நோட்டிபிகேஷன் காட்டாது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் அது ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற பண்ணி நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் புரியாமல் கூட போயிடலாம் முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோ இஸ் ஒன்லி கெஸ்டிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் என்டர்டைன்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்க கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸ்டிங்ஸ் வீடியோ நண்பர்களை வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் என் பெண்டிங் டார்கெட்டை பார்த்துரலாம் ஏ போரில் நாலு வந்து இருபத்தேழு நாள் அஞ்சு வந்து முப்பத்தாறு நாள் ஆறு வந்து பதினெட்டு நாள் ரெண்டு வந்து பதினோரு நாள் ஆகுது ஏ போர்டில் ஒரு நாலாம் நம்பர் அல்லது அஞ்சாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது பி போரில் ஏழு வந்து ஐம்பத்தி மூணு நாள் ஆறு வந்து இருபது நாள் மூணு வந்து பத்து நாள் ஆகுது பி போலில் ஒரு ஆறு அல்லது மூணாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது சி போல அஞ்சு வந்து பதினேழு நாள் ஆறு வந்து பதினோரு நாள் எட்டு வந்து பதிமூணு நாள் ஒம்பது வந்து பதினாலு நாள் ஆகுது கீபோர்டில் ஒரு ஆறு ஒரு எட்டாம்ரை நம்பர் வரத்துக்கும் வாய்ப்புகள் இருக்குது ஸோ இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் பார்த்துடலாம் ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி மூணு முப்பத்தி அஞ்சு நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி எட்டு நாற்பத்தி மூணு முப்பத்தி நாலு எண்பத்தி அஞ்சு எண்பத்தி நாலு எண்பத்தி மூணு முப்பத்தி எட்டு நாற்பத்தாறு அறுபத்தி நாலு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம் அதில் வந்து ஏபியோ ஒரு ஒரு பிசியோ ஏசியோ வர வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே தான் உங்களோட கேசிங் என் கசிங்க மேட்ச் ஆச்சு நமக்கு இந்த லிமிட்டாக ட்ரை பண்ணி வெற்றி பெற்று டார்கெட் பொறுத்தவரை எண்பத்தஞ்சு ஐம்பத்தி மூணு முப்பத்தி அஞ்சு நாற்பத்தி எட்டு எண்பத்தி நாலு நாற்பத்தி மூணு முப்பத்தி நாலுனு கொடுத்துருக்கோம் இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துக்கூடிய எங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிற பாருங்க வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இது கெஸிங் மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழா ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் தமிழான்னு போட்டு அது பக்கத்திலே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இது பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பிற்கு மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிறத பண்ணி அழுத்துனிங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு ப்ளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக்கு வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட் பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக்கு வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை ஆள் த்ரீனாவில் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கு வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கு வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பண்ண அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க வரைக்கும் மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்ப இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பார்முல ஆல்போடு இன்னைக்கான ஃபார்முலா போர்டு பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் அஞ்சா நம்பர் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படி இல்லைன்னா ஒரு நாலாம் நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு அஞ்சு தான் எல்லா ஒரு மேட்ச் ஆகுது உங்களுக்கு வந்து எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்க ஏன்னா எல்லா கணக்கிலையும் ரூட்ல சார்ட்ல எல்லா இடத்துலையுமே அஞ்சு நாள் அதிகப்படியான கணக்கில் வருது ஸோ அதிகப்படியாக வருதுனால அஞ்சா நம்பர் நாலாம் நம்பர் இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராக உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும் தான் உங்களுக்கும் ஆள்போடல அஞ்சா நம்பர் நாலாம் நம்பர் இருக்குதான் சொல்லி அப்படி இருந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்க மட்டும் பாருங்க கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கேசிங்க எங்க கேசிங்க மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்க நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்னைக்கு நம்ம என்ன நம்பர்னு பார்த்துடலாம் இன்னைக்கு பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு அதுக்கு பவர் வந்து எட்டு ஸோ எட்டு வந்து ட்ரெண்டிங் நம்பராக இருக்கு அது வரல அப்படின்னா மூணாம் நம்பருக்கும் வாய்ப்புகள் இருக்குது ஸோ பிசியில் தான் அது மேட்ச் ஆகுது உங்களுக்கு ஏ போல் மேட்ச் ஆச்சு தாராளமாக ட்ரை பண்ணுங்கள் தில்லுக்கு பிசிலேயே கொடுக்குறோம் போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பிஎன்சியில் மூணு எட்டு எடுத்துகிற உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிற செக் பண்ணி பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மா த்ரீ டிஜிட்டை பார்த்துக்கலாம் இன்றைக்கான என்ன ஃபார்மா த்ரீ டிஜிட்டை பொறுத்தவரை முந்நூற்றி ஐம்பத்தி நாலு ஆறுநூற்றி ஐம்பத்தி எட்டு அறுநூற்றி ஐம்பத்தி மூணு ஆறுநூற்றி முப்பத்தி அஞ்சு முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு ஐநூற்றி நாற்பத்தி எட்டு ஐநூற்றி நாற்பத்தி மூணு ஐநூற்றி முப்பத்தி நான்கு ஆறுநூற்றி எண்பத்தி அஞ்சு ஐநூற்றி எண்பத்தி நாலு ஐநூற்றி எண்பத்தி மூணு ஐநூற்றி முப்பத்தி எட்டு ஐநூற்றி நாற்பத்தி ஆறு ஐநூற்றி அறுபத்தி அப்படின்னு ஸோ பொறுத்தவரையும் ஒரு பிசி பாஸ் நம்ம த்ரீ டிஜிட் கொடு கிடைக்கலாம் உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்க பார்த்து செக் பண்ணி லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க இந்த கெஸிங்கை மட்டும் பாருங்க நண்பர்களே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கெஸிங்குங்க என் கெசிங்க மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஹார்ட் ஒர்க் நார்மல் ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய ஹார்ட் ஒர்க்கு ஃபுல்லாக போட்டிருக்கேன் நீங்களும் போடுங்க சூப்பராக என்பதனால் நமக்கு சப்போர்ட் பண்ணுகிற அனைத்து நண்பர்களுமே நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணுறீங்க உங்கள் சப்போர்ட்டுக்கு வென்றென்றுமே நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ